parthipan கேவலமா செஞ்ச ஒரு காரியத்தால தான் சீதா பிரிய காரணம். பயில்வான் ரங்கநாதனின் பரபர பகீர் தகவல். இயக்குனர் மற்றும் நடிகராக இருக்கும் parthipan டீன்ஸ் என்ற திரைப்படத்தை இயக்கிருக்கும் நிலையில் இந்த திரைப்படம் விரைவில் வெளியாக இருக்கிறது. இது குறித்து ப்ரமோஷனுக்காக பல பேட்டிகளில் parthipan பேசியிருக்கும் நிலையில் தனது குடும்ப வாழ்க்கை மற்றும் நடிகை சீதா குறித்து அவர் பேசிய விஷயங்கள் தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பேசியிருக்கையில் அவருடைய முன்னாள் மனைவி சீதா குறித்தும் பேசியிருக்கிறார். அதில் parthipan பேசுகையில், நான் திருமண வாழ்க்கையில் சில தவறான முடிவுகளை எடுத்துவிட்டேன். திருமணத்திற்கு முன்பு சீதாவை அதிகமாக காதலித்தேன். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவருடைய கனவுகளுக்கு தடையாக இருந்தேன். திருமணத்திற்கு முன்பு சீதா என்னை கல்யாணம் பண்ணவில்லை என்றாலும் பரவாயில்லை, பெரிய நடிகையாக வர வேண்டும் என்று நினைத்தேன் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து நடிகர் parthipan பேட்டி அளித்துள்ளார். மேலும் இப்போ இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி அந்த நேரத்தில் இருந்திருந்தால் தாராளமாக போய் உன்னுடைய கனவை நிறைவேற்றிக்கொள், உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சீதாவிடம் சொல்லியிருப்பேன். நான் காதலை உணர்ந்தது சீதா கிட்டதான். ஆனால் டைவர்ஸ் பேசும்போது ஆனா அப்போ நான் செய்த தப்புதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு என்று அந்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். இந்த பேட்டி இணையங்களில் படு வைரலாகி போன நிலையில் இது குறித்து தற்போது bayilvanranganathan ஒரு விஷயத்தை பகிர்ந்திருப்பதுதான் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. நடிகர் parthipan மற்றும் அவரது முன்னாள் மனைவி சீதா குறித்து bayilvanranganathan சில அதிர்ச்சியான விஷயங்களை பகிர்ந்துள்ளார். bayilvanranganathan தனது யூடியூப் சேனல் மூலம் சினிமா நட்சத்திரங்களின் தனிப்பட்ட விஷயங்கள் குறித்த வீடியோக்களை வெளியிட்டு அடிக்கடி சர்ச்சையை கிளப்பி வரும் நிலையில் தற்போது நடிகர் parthipan குறித்தும் சீதா குறித்தும் ஓபனாக பேசியிருப்பது பேசு பொருளாக மாறியுள்ளது. 10க்கும் மேற்பட்ட காதலியோடு இருந்த நிலையில்தான் சீதா விட்டு பிரிய காரணம் எனவும் அவர்கள் இருவருமே பூசி மூழ்கி பேசி வருகிறார்கள் எனவும் பகீர் தகவலை bayilvanranganathan தெரிவித்துள்ளார். புதிய பாதை படத்தின் மூலம் நடிகர் பார்த்திபனுக்கு அறிமுகமான நடிகை சீதா இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்தார். பின்னர் நிஜ வாழ்க்கையிலும் பார்த்திபனின் மனைவியானார். ஆனால் பார்த்திபனின் காதல் விவகாரங்களால் தான் நடிகை சீதா பிரிந்தார் என்பதும் எத்தனை பேருக்கு தெரியும்? இதுதான் உண்மை என போட்டுடைத்தார் bayilvanranganathan. பெற்றோருக்கு தெரியாமல் நடந்த திருமணம் என்பதால் சீதா வீட்டில் எவ்வளவு சொல்லியும் கேட்காத சீதா பார்த்திபனை திருமணம் செய்து கொண்டார். நிச்சயம் நீ அவரை விட்டு பிரிந்துதான் வருவாய் பார் என சீதாவின் பெற்றோர்கள் தெரிவித்தது போன்று இருவரும் விவாகரத்து பெற்றனர். சீதாவை பிரிந்த பிறகும் parthipan பல பெண்களை காதலித்து வந்தார். ஆனால் அவர்களை திருமணம் செய்யாமல் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு பின்னர் கழட்டி விடுவார். இந்த விஷயம் சீதாவுக்கு பிடிக்காமல் போகவே இருவரும் பிரிந்தார்கள் என்றும் அவர் கூறிய விஷயம் தற்போது இணையத்தில் அனைவருக்கும் ஷாக்கான விஷயமாக பார்க்கப்படுகின்றன. இவர்கள் இருவரும் மனப்பூர்வமாக காதலித்தது உண்மை என்ற போதிலும் பார்த்திபனின் நடவடிக்கையை சீதா வந்த பிறகு மாற்றியதாக தெரியவில்லை எனவும் கூறினார் ரங்கநாதன். பிரிந்து செல்லும் போது கூட parthipan எதையும் சொல்லவும் இல்லை, தடுக்கவும் இல்லை. எனவே அவரின் சந்தோஷத்திற்கு நாம் ஏன் தடையாக இருக்க வேண்டும் என நினைத்த சீதா பரஸ்பர விவாகரத்து பெற்றார். இதுதான் உண்மை கதையே தவிர இருவரும் மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் போட்டுக் கொடுத்து காப்பாற்றிக் கொள்கின்றனர் என bayilvanranganathan தெரிவித்த விஷயங்கள் parthipan சீதா ஆகிய இருவருக்கும் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.